உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
நெருக்கடியால தான் வந்து அவர் போய் Amitshah சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது.
நெருக்கடியால மட்டும்தான் போயிருக்கிறார்.
விருப்பப்பட்டுலாம் போல.
விருப்பம் ஏன் விருப்பப்பட்டு என்ன போவார்?
ம்.
அங்க விருப்பப்பட்டு போறதுக்கு என்ன இருக்குது? அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக Edappadi palaniswami இருக்கிறாரு, அதுக்கு அடுத்த இடத்துல வேலுமணி இருக்கிறார்.
ம்.
ஸோ அந்த இடத்த வந்து அசர்டன் பண்ணிக்கணும். ரெண்டாவது BJP யோட அலையன்ஸை உள்ள இழுத்துட்டு வரணும். இங்கேருந்து எடப்பாடி அங்கே டெல்லிக்கு போயிட்டு Amitshah வை பார்த்து இவ்வளோ விஷயம் நடந்திருக்க Annamalai க்கு ஒரு விவரமும் தெரியாது. எடப்பாடியாரோட ஆளுமை என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ.
இங்கேருந்து ஃப்ளைட் ஏறி ஃப்ளைட்ல டிக்கெட்ல பேரே போடாம குடு குடுன்னு ஓடி போய் அங்க Amitshah வீட்டுல போயிட்டு ஜி அப்படின்னு போய் உக்காந்தா கூட no no O P S, no Dinakaran, no Sasikala.
ம்.
DMK சைடுல இருந்து நாங்க அப்பாலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம் உங்க பாஜக அடிவருடிகள் அப்படின்னு சொல்லி யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க, பாருங்க போயிட்டு டப்புன்னு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கடுமையான விமர்சனம் பண்ணிருப்பாங்க.
ம். இந்த நம்பகத்தன்மையை அடி வாங்கும்.
நம்பகத்துல பெருமளவு அடி வாங்கும், ரொம்ப மோசமா அடி வாங்கும்.
ம்.
இருபத்தி ஆறுல இதுல யாரு பெரிய அளவுல அடி வாங்க போறா, யாருக்கு ஒரு பெரிய சிக்கலை எழ போகுது அப்படின்னா, உங்களுக்கு முதல்ல பெரிய அளவுல சிக்கலை எழ போறது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு. இப்ப எடப்பாடியோட கோரிக்கை ஏற்று அவங்க டெல்லி வந்து விசாரணை அம்புகளை வந்து பாய்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சிட்டிங் மினிஸ்டர்ஸ்க்கும் சரி திமுக கவர்மெண்ட்டுக்கும் சரி பெரிய அளவுல நெ நெருக்கடிகள் வர ஆரம்பிக்கும். வர இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு பத்து மணிக்கு மேல ராஜா யோகம் அப்படியே கூரையை பிச்சுக்கு பொது பொதுன்னு கொட்ட போகுதுன்னு நம்புறாரு.
ஓஹோ.
ஸோ வந்து அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறது தான் அதிமுக வட்டாரங்கள்ல சொல்லக்கூடிய தகவல்.
அவர் அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi palaniswami டெல்லியில Amitshah வை சந்திச்சிருக்காரு. திரும்பவும் அந்த கூட்டணி கணக்குகள்லாம் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வருது. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். அண்ணே, வணக்கம்.
வணக்கம் வெங்கட்.
Edappadi palaniswami என்ன சொல்றாரு? மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தான் நாங்க போகணும் அப்படின்னு சொன்னாரு. மக்கள் பிரச்சனையை பேசணும்னா நேரா பிரதமர் மோடியால சந்திச்சுக்கணும், ஏன் Amitshah சந்திக்கிறாரு? அப்ப இது கூட்டணியை பத்தின பேச்சுதான் அப்படிங்கிற பேச்சுலாம் வருது.
கரெக்டு தான். சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது அதை ஸ்கிப் பண்ணிட்டு பிரதான எதிர்கட்சி தலைவர் வந்து டெல்லி கிளம்புறாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் அவங்க போய் பார்க்கும்பொழுது சொ சொன்னபோது காரணம் என்ன சொன்னாங்க?
ம்.
டெல்லியில வந்து அதிமுக தலைமை க கழகத்துக்கு ஒரு கட்டடம் கட்டியிருக்கோம், அந்த கட்டடத்தை பார்வையிடுறதுக்கு தான் நாங்கள் வந்தோம் அப்படிதான் சொன்னாங்க.
ம். ஆ.
Amitshah பார்க்க போறது கூட அப்போ அவங்க சொல்லலை, ஏர்போர்ட்ல வச்சு அவர் எடப்பாடியார் சொல்லலை, பிற்பாடு தான் அவங்க காரணத்தை சொல்றாங்க.
சொல்லல. ம்.
ஸோ வந்து அவங்க ஃபர்ஸ்ட் அந்த இதை வெளிப்படுத்தவே இல்லை. சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போது எதுக்கு டெல்லிக்கு போயிட்டு அதிமுக அலுவலகத்தை அன்னைக்கு தான் பார்க்கணுங்கிறது இது இருக்கா?
ம். ம்.
ரெண்டாவது போகும்பொழுது பின்னாடியே வந்து வேலுமணி, கே பி முனுசாமி இவங்கெல்லாம் வந்து அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி அவங்க கிளம்பி போகிறாங்க.
ம்.
ஸோ ப்ரிப்பேர்டாகவே அவங்க Amitshah அவர்களை பார்த்து பேசுறதும் அப்படிங்கிற முன்முடிவோடு தான் எடப்பாடியார் அவர் வந்து டெல்லிக்கு போயிருக்கிறாரு. இதுக்கு பின்னாடி லாஸ்டா ஒரு சிக்ஸ் ஆறு நாளா நடந்திருக்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதும் அதிமுக வட்டாரங்களில் சொல்லப்படுது.
ஆறு நாளா தானே? ஏன்னா எஸ்பி வேலுமணியுடைய வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அது ஒரு பத்து நாள் முன்னாடி நடந்துச்சு.
ஆறு நாள்.
அதுல வந்து Edappadi palaniswami பங்கேற்கல, ரிசப்ஷன்ல போய் பங்கேற்றாரு. அப்பயே ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு, ஏன்னா எஸ்பி வேலுமணி வந்து BJP சைடு போற மாதிரி தெரியுது, அது எடப்பாடிக்கு பிடிக்கல அப்படின்னு. ஆனா இப்போ ஒரு பத்து நாள் கழிச்சு பார்த்தா திடீர்னு எஸ்பி வேலுமணி எடப்பாடி எல்லாம் ஒன்னா போய் வந்து Amitshah சந்திச்சிருக்காங்க. ஸோ பின்னாடி நடந்த விஷயங்கள் என்ன?
இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி வலைப்பின்னல் இருக்கு.
ம்.
அதாவது பாத்தீங்க அப்படின்னா லாஸ்டா ஒரு சிக்ஸ் டேஸா நான் சொல்றது அப்படிங்கிறது Amitshah வே நேரடியாக இறங்கி செய்த காரியங்கள் அப்படிங்கிறது ஆறு நாள்.
ம். ஓகே.
இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே வந்து அவங்க டெல்லியிலேருந்து ஆட்களை வச்சுக்கிட்டு அவங்க செய்திருக்கக்கூடிய அரசியல் பின்புலங்கள்.
ம். ம்.
அதாவது வேலுமணி சைடுல என்ன அப்படின்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக Edappadi palaniswami இருக்கிறாரு, அதுக்கு அடுத்த இடத்துல வேலுமணி இருக்கிறாரு.
ம்.
ஸோ அந்த இடத்த வந்து அசர்டன் பண்ணிக்கணும். ரெண்டாவது BJP யோட அலையன்ஸை உள்ள இழுத்துட்டு வரணும், ADMK BJP அலையன்ஸ் கொண்டு வரணும்.
ம்.
இதுதான் வேலுமணி சைடு விருப்பப்படுற ஒரு விஷயம்.
ஓகே.
அதுக்கு தான் அவங்க ஈஷா யோக மையத்துல வந்து Amitshah நேர்ல பார்த்து பேசினது, பத்திரிகை கொடுத்தது, தன்னுடைய மகன் திருமணத்துக்காக பத்திரிகை அடிச்சது, இது எல்லாமே வந்து அந்த அலையன்ஸை உருவாக்குறதுக்கு உண்டான நடைமுறைகள் தான்.
ம். ம்.
ஆனா வேலுமணியை BJP நம்புதான்னு கேட்டீங்க அப்படின்னா அது சந்தேகம்தான்.
ம். ம்.
ஏன்னா வேலுமணி வந்து முழுசா அவங்க நம்பி இருந்தாங்கன்னா செங்கோட்டையனை வச்சு ஒரு ஆப்ரே ப்ராஜெக்ட் ஆப்ரேட் பண்ணாங்கல்ல, அது வேலுமணி வச்சு அவங்க பண்ணியிருப்பாங்க.
ம். ஓகே.
வேலுமணி வச்சு அவங்க பண்ண விரும்பலை அப்படிங்கிறதுனாலதான் எந்த கரையுமே படியாத, எந்த ஊழல் வழக்குகள்லையுமே சிக்காத, எடப்பாடியை விட சீனியரான, கட்சியில சீனியரான செங்கோட்டையனை வச்சு அவங்க சில காய் நகர்த்தல்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதுக்கு வந்து உங்களுக்கு கடந்த ஒரு ரெண்டு மாசமாவே அது போயிட்டே இருந்தது. நீங்க கவனிச்சிருப்பீங்க, எடப்பாடியாருக்கு எடுத்திருக்கக்கூடிய பாராட்டு விழால, அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழால ஆஹ் ஜெயலலிதா அம்மாவுடைய பேர் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, புரட்சித் தலைவர் புற பேர் புறங்க படங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எழுப்பி தான் அவர் வந்து ஒரு பெரிய கழகத்தை வந்து மூட்டுறார், செங்கோட்டையன் மூட்டுறார்.
ம். ஆமா.
அதுக்கு பிறகு இங்கே அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தொடர் இது கூட்டத்தொடர் ஆரம்பிச்ச போது அம்மா அதிமுக எம்எல்ஏக்கள் மீட்டிங் நினைச்சு பாருங்க கோட்டையில, அதுல அவர் கலந்துக்கவே இல்லை.
ஆமா. அதுல இவரு பங்கேற்கல. ஆமா.
இது மாதிரி பல்வேறு காரணங்களை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். ம்.
ஸோ செங்கோட்டையனுடைய அந்த கிளர்ச்சி இருக்குல்ல கட்சிக்குள்ள, அது வந்து ஒரு எடப்பாடி வந்து ஒரு உழுக்கு உழுக்கு இருக்குன்னு தான் பார்க்கணும். ஏன்னா கட்சியோட சீனியர் அவர், அதே சமூகத்தை சேர்ந்தவர்.
ம்.
எடப்பாடி என்ன சமூகமோ அதே சமூகத்தை சேர்ந்தவர் அவர். இவர் கிளைச்செயலாளர் இருக்கும்போது அவர் மாவட்ட செயலாளர் இருந்தவர்.
ம்.
ஸோ வந்து அவர் ஒரு விஷயத்த பேசுறாரு அப்படின்னா கடைக்கோட்டி தொ தொண்டர் மத்தியிலையும் அது எதிரொலிக்குங்கிறது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஸோ தனக்கு எதிராக கத்தி சுத்திக்கிட்டே இருக்கு.
ம்.
ஒரு பக்கம் வேலுமணி வேலுமணி BJP அலையன்ஸுக்கு எப்படியாவது கட்சியை கொண்டு போகணும் அப்படின்னு காய் நடத்திக்கிட்டு இருக்க வேலுமணி, தான் பதவி மேலேயும் அவருக்கு ஒரு கண்ணு இருக்கு அப்படிங்கிறதும் எடப்பாடிக்கு தெரியும்.
ஓகே. ம்.
இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் முதல்வர் வேட்பாளரானா என்ன, செங்கோட்டையன் முதல்வர் வேட்பாளர் ஆக்கிட்டு எடப்பாடியை தூக்கி எறிஞ்சிட்டு சசிகலாவை ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாரையும் ஐக்கியப்படுத்தி அந்த அண்ணா திமுக வந்து BJP யோட அலையன்ஸ் பண்ணி ஏன் அப்படி ஒரு முயற்சி எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வியூகத்துல செங்கோட்டையனை முன்னிறுத்தும் பாஜக, இப்படி ஒரு வியூகம்.
ம். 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 ஓகே.
ரெண்டாவது கத்தி.
ம்.
மூணாவது கத்தி பார்த்தீங்க அப்படின்னா ரெய்டு.
ம்.
சமீபத்துல அவருடைய அவருக்கு ரொம்ப நெருக்கமான பெரியசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு தொழிலதிபர், அவர் இடத்துல நடந்திருக்கக்கூடிய வருமான வரித்துறை சோதனை, இதெல்லாம் வந்து ரொம்ப அளவுல கலக்கத்தை ஏற்படுத்துது.
ம்.
எல்லாத்துக்கும் மேல தேர்தல் ஆணையத்துல ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில இருக்கு, விசாரணையில இருக்கு.
ம்.
உங்களுக்கு ஆமா, கேஸ் சின்னம் தொடர்பான ஒரு கேஸ் வந்து நிலுவையில இருக்கு.
சின்னம் தொடர்பானது. ம்.
அது அது எதிர்த்து வந்து இவர் கோர்ட்டு மேல கோர்ட் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வழக்குல வந்து நான்கு வாரத்துல பதிலளிக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டு தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்காம அப்படியே காலம் தள்ளிக்கிட்டே வர்றாங்க.
ம்.
அந்த வழக்குல ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா சின்னம் கட்சி ரெண்டுமே முடக்கப்படலாம். ஸோ அது ஒரு கத்தி.
ம்.
இது மாதிரி பல கத்திகள் வந்து அவர் சுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது வேற வழி இல்லை, எடப்பாடிக்கு வேற வழி இல்லை,
அப்ப நெருக்கடியாலதான் வந்து அவர் போய் Amitshah சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது.
நெருக்கடியால மட்டும்தான் போயிருக்கிறார். விருப்பம் ஏன் விருப்பப்பட்டு என்ன போவார்?
விருப்பப்பட்டுலாம் போல. ம்.
அங்க விருப்பப்பட்டு போறதுக்கு என்ன இருக்குது?
என்
இப்படிங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சொன்னாப்லையே, ஒரு மீட்டிங்ல வரதான்னு சொன்னாரு, பாஜக பாஜக கூட என்னங்க எப்ப பார்த்தாலும் இதே கேள்வி கேட்கறீங்க, பாஜக கூட போயிருவோம் பாஜக கூட போயிருவோம், அதான் ஒரு தடவை சொல்லிட்டோமே அப்படின்னு அவர் சொன்னாப்ல.
ம். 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 ஆமா.
ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கே பி முனுசாமி என்ன சொன்னாரு, வந்து யாரும் வந்து பிரிந்தவர்களை இணைத்துக் கொள்ற பேச்சுக்கு இடம் இல்லை, நாங்க தான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டோமே, திரும்ப திரும்ப ஏன் பத்திரிகையாளர்கள் இதே கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு கோவப்பட்டாரு.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த தடன் சடனா ஏன் இப்படி ஆகுது அப்படின்னா, BJP ஹைகமாண்ட் வந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நெருக்கடி அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மீட்டிங் வந்து பாஜகல கூடுது.
சரி.
அவங்க தான் இந்த தேர்தல் வரக்கூடிய தேர்தல் இது எல்லாத்தையுமே அவங்க தான் கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கு உண்டான வியூகங்களை அவங்க தான் வகுப்பாங்க.
ம்.
இந்த வருஷம் எந்தெந்த மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கு, அடுத்த வருஷம் எந்த மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கு, அதுக்கு நம்ம என்ன முடிவெடுக்க போறோம், என்ன வியூகம் அமைக்க போறோம், நம்ம கூட யாரெல்லாம் அலையன்ஸ் பார்ட்டிஸ் வர போறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி வந்து கூடி முடிவெடுக்கணும்.
ம். ம்.
ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த கமிட்டி கூடணும் அப்படின்னா அதிமுக வருதா வரலையான்னு ஷுவரா தெரிஞ்சா மட்டும்தான் அவங்க ஒரு வியூகத்தை அவங்க எடுக்க முடியும்.
ம்.
ஸோ வந்து ஆல்ரெடி வந்து எடப்பாடி ச சம்மந்தப்பட்டதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு. அதாவது வேலுமணி மேலே கேசஸ் இருக்கு, ஆர் காமராஜ் மேல இருக்கு, உங்களுக்கு சி விஜயபாஸ்கர் மேல இருக்கு, பி வி ரமணா மேல இருக்குது. இதெல்லாம் முன்னாள் அமைச்சர்கள் சொல்றேன் அதிமுகல.
ஆமா.
இவங்க எல்லா மேலேயுமே வந்து ஒரு வழக்கு இருக்கு, ஏதோ ஒரு வழக்கு நிலுவையில இருக்கு, மத்திய விசாரணை அமைப்புகள்கிட்ட இருக்கு, லஞ்ச ஒழிப்புத்துறையிலே இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா ஏதோ ஒரு வழக்குல அவங்கள பிடிச்சி டைட் பண்ண முடியும். எடப்பாடிக்கு நெருக்கமான இடங்கள்ல இருந்து வருமான வரித்துறை சோதனை நடத்தி அவங்களும் ஒரு பெரிய டாக்குமெண்ட்ஸ் எடுத்து சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ குடுமையை அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்க என்ன ஒரு முடிவை சொல்லுங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதி எங்களுக்கு கூட்டம் தொடங்கணும், நாங்க ஒரு முடிவு எடுக்கணும், ஒத்துக்கிட்டீங்கன்னா ஓகே, இல்லைன்னா இடி பட்டனை தட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி டெல்லியிலேருந்து கொடுத்த சிக்னல் தொடர்ச்சியாகத்தான் இந்த படலம், பயண படலம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
முதல்ல இந்த பயணம் பண்ண போறாருங்கிறதே கட்சிக்குள்ளேயே அவனுக்கும் தெரியாது, பெருமளவு தெரியாது, பெருமளவு ஒரு குறிப்பிட்ட சிலரை தவிர வேற யாருக்குமே தெரியாது.
ம். ம். ஓ!
செக் அவர் அதாவது முன்னாள் முதலமைச்சருங்கிறதுனால அவருக்கு செக்யூரிட்டி பிரான்ச் சிஐடி பிரிவினர் தான் அவருக்கு எடப்பாடிக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க.
ஓகே.
அவருடைய மூவ்மெண்ட் எல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு எஸ்பி அந்தஸ்திலான டிஜிபி ஆஃபீஸ்ல எஸ்பி அந்தஸ்திலான ஒரு உயர் அதிகாரி தான் அதை கண்காணிப்பார்.
ஓகே. ம்.
எடப்பாடிக்கு மட்டும் இல்லை, Annamalai க்கு வழங்க இருக்கக்கூடிய போலீஸ் பாதுகாப்பு, முக்கியமான தலைவர்கள் எல்லாருடைய போலீஸ் பாதுகாப்பு, ஐயா ராமதாஸுக்கு வந்து ஒரு கன்மேன் கொடுத்துருக்காங்க, அவருக்கு எல்லாத்தையும் அவங்க தான் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ வந்து இந்த செக்யூரிட்டி பிரான்ச் சிஐடிக்கு இவர் டெல்லி போகிற தகவல் தெரியல.
ம். ஆ, அந்த அளவுக்கு ரகசியமா வச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ரகசியமா வச்சிருந்துருக்கிறாங்க. உங்களுக்கு நேற்று காலையில கார் ஏறி அப்பா ஏர்போர்ட்டுக்கு வண்டியை விடுப்பா அப்படின்னு சொன்ன பிறகுதான் ஏர்போர்ட்டுக்கு எதுக்கு போக சொல்றாரு அப்படின்னு சொல்லி இவங்க குழம்பி போய் அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிக்க போகும்பொழுதுதான் இவர் டெல்லிக்கு போக போறாருங்கிற தகவலே வருது.
ம்.
வழக்கமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெல்லிக்கு போறாங்க.
ம்.
இப்ப வெங்கட் வந்து டெல்லிக்கு போறாரு, வெங்கட் பேர்ல தானே டிக்கெட் புக் பண்ணி வைப்போம்.
ஆமா.
ஆனா இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்குன்னா யாரு பேருமே இல்லாம சிக்ஸ் ஏ அப்படிங்கிற அந்த ஒரு நம்பரு புக்கே ஆகாம பேரே இல்லாம அந்த டிக்கெட் புக் ஆயிருக்கு, பிளாக் பண்ணி வச்சிருந்துருக்காங்க அந்த இதுல ஃபிளைட்ல.
பிளாக் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. ம்.
ஸோ வந்து யாருக்குமே அவர் டெல்லி போற தகவல் தெரியல. இது எல்லாமே வந்து உங்களுக்கு மத்திய அரசு அனுகூலம் இல்லாம நடக்கவே நடக்காது.
நடக்காது. ஆமா.
எடப்பாடிக்கு வந்து ஒரு ஒரு ஏர்லைன்ஸ் விமானத்துல போயிட்டு பேர் இல்லாம எனக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணி கொடுங்க இப்படியா போய் கேட்க முடியும்?
ம்.
மேல இருக்கிற யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அது கிளியர் கட்டா முடியுது. சரி ஓகே, இப்ப எடப்பாடி டெல்லிக்கு போறதுக்கான காரணம் என்னங்கிறத சொல்லிட்டேன். ஏன்னா சுத்தி வர கத்தி தொங்குது, அவருக்கு வேற வழி இல்லை.
ஆமா.
அவர் தன்னை காப்பாத்திக்கணும், தான் பதவியை காப்பாத்திக்கணும், கட்சியில பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த அங்கீகாரத்தை காப்பாத்திக்கணும், கட்சியை காப்பாற்றணும், தான் பையனை முக்கியமா காப்பாற்றணும், தன்னை காப்ப இந்த சூழலில் தன்னை சார்ந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை காப்பாற்றணும்.
மக்கள?
மக்கள் அது அதுவும் வருவாங்க, மக்களை காப்பாத்துறது தானே ஒன்று நேரம் அப்படின்னு சொல்லிட்டு மேல போயிடறாங்க.
ம். ம். ம்.
என்ன வெங்கட்டு.
என்னது இது? ஆ.
அதனாலதான் இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி பல்வேறு சூழல்கள் இருக்கிறதுனாலதான் அவர் டெல்லி கிளம்புறதுக்கு அவரு முடிவு பண்ணி கிளம்புறாரு.
ம்.
இப்ப என்ன மேட்ரு அப்படின்னா மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு சந்திப்பு நடக்குது.
ம். ம்.
அது ஒரு பேர் சொல்ல விரும்பல, ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகர், டெல்லியை சேர்ந்தக்கூடிய ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகர், அவங்க வர்றாங்க.
ஓஹோ! ம். சரி.
இங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குறாங்க. ஒரு தேசியமயமாக்கப்பட்ட ஒரு வங்கியினுடைய கெஸ்ட் ஹவுஸ் அது.
ம்.
அங்க தங்குறாங்க.
ஓஹோ! ஆ.
அங்க தங்கி இருக்கிறவங்கள ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் போய் பாக்குறாங்க.
ம்.
போய் பார்த்து இந்த மாதிரி அவர் பார்க்க சொன்னாரு, பெரியவர் பார்க்க சொன்னாரு, ஓகேன்ட்டாரு, நீங்க எதுவும் பட்டனை கிட்டனை எதுவும் தட்டாம இருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், ஏன்னா வந்து அந்த டெல்லி முக்கிய பிரமுகர் கண்ட்ரோல்ல தான் அந்த பட்டன் இருக்கு, டபக்குன்னு அமைக்கிட்டாங்க அப்படின்னா அங்கே சீறி பாஞ்சிரும் ரெய்டுலாம்.
ஆ. ஓஹோ! ம். ம்.
அதனால வந்து அவங்க எதுவும் பட்டனை தட்டிடாதீங்க, இதெல்லாம் நான் எதுவும் முடிவெடுக்க முடியாது, நீங்க என்ன பண்ணுங்க, நேராக ஃப்ளைட் ஏறி போய் அவர்கிட்டயே பேசிடுங்க, சின்ன ஜி கிட்ட பேசுங்க, அவர் தான் எல்லாம் டீல் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். அவர்தான் எங்க துறைக்கு வந்து அவர்தான் தல அப்படின்ட்டாரா?
ஆ துளைக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே அவர் தான் தலை.
ம்.
பெருந்தலை வந்து அப்படியே சுற்றுப்பயணத்திலே போயிட்டு இருக்கிறதுனால அதை கண்டுக்கிறது கிடையாது, சின்ன தலை தான் எல்லாத்தையும் பார்க்குது, அதனால நீங்களே போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன பிறகுதான் ஒரு கம்யூனிகேஷன் வந்து டெவலப் ஆகுது.
ம். ம். ஓ!
ஸோ இப்போ நான் அந்த ஒரு ஆறு நாள் கேப் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆறு நாள்ல அந்த சின்னத்துல யாரு அப்படின்னா Amitshah.
ம்.
Amitshah வந்து அந்த ஒரு ஆறு நாளை வந்து ஃபுல்லா கண்ட்ரோல் எடுத்து Annamalai க்கு ஒண்ணுமே தெரியல இந்த மேட்டர்ல.
ம்.
இவ்வளோ தூரம் நடந்து இங்கேருந்து எடப்பாடி அங்கே டெல்லிக்கு போயிட்டு Amitshah வை பார்த்து இவ்வளோ விஷயம் நடந்திருக்க Annamalai க்கு ஒரு விவரமும் தெரியாது.
ம்.
ஏன் அவரை லூப்பில் விட்டுட்டு நேரா Amitshah வே கண்ட்ரோல் எடுத்து அந்த டெல்லி பிரமுகர் மூலமா எல்லா விஷயத்தையும் முடிச்சு அதுக்கப்புறம் எடப்பாடியை டெல்லிக்கு வர வச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க.
அங்கதான் வந்து கேள்வி வருது, Annamalai யோட அதிமுகவுக்கு பிரச்சனை இருக்கு, அவர் தலைவரா நீடிக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, நீக்கினா வேணா யோசிச்சு பார்க்கலாம்னு முன்னாடி ஒருத்தெல்லாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனா இப்போ வந்து Annamalai தான் தலைவரா இருக்காரு. Amitshah வும் Annamalai க்கு தெரியாம எடப்பாடியை வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு. இப்ப Annamalai யோட நிலைமை என்ன ஆகும்? என்ன டீல் அங்க பேசியிருக்காங்க?
Annamalai மாநில தலைவராக தொடருவார், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
சரி.
இப்ப நேஷனல் எக்ஸிகூட்டிவ் கமிட்டி மீட்டிங் முடிச்சதுக்கு பிறகு நாக்பூர்ல ஒரு மீட்டிங் நடக்குது.
ம்.
அது முடிஞ்சதுக்கு பிறகு ஏப்ரல் ஒன்னு இல்ல ரெண்டு இந்த தேதிகளுக்கு பிறகு ஒரு அறிவிப்பு வெளில வரும். அதுல மாநில தலைவராக Annamalai தொடர்பார் அறிவிப்பு வெளிவரப்போகுது.
ம்.
அதுல மாற்றம் இல்லை. Annamalai யை பத்தி ஒரு கேள்வி அங்க கேட்கப்படுது. Amitshah வீட்டுல போயிட்டு நைட்டு எட்டரை மணிக்கு சந்திக்கிறாங்க. எப்போ நேற்று நைட்டு எட்டரை மணிக்கு அந்த சந்திப்பு நடைபெறுது.
ஆமா.
அந்த சந்திப்பு நடைபெறும் போது இப்போ ராஜ்யசபா எம்பி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம், வேலுமணி, இவர் K P Munusamy, Edappadi, இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஆறு பேர் அங்க இருக்கிறாங்க.
K P Munusamy.
எல்லா தம்பிதுரை எல்லாருமே இருக்கிறாங்க. அவர் பேசிட்டு இருக்கும்போது சி வி சண்முகம் தான் கேட்டிருக்கிறாரு, ஏன்னா நாங்க எங்க எங்க பிரச்சனைய ஆரம்பிச்சோம், அந்த தம்பி தான் வந்து தேவையில்லாம அம்மாவை பத்தி பேச ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கப்புறம் தான் நாங்க எதிர்வினையாற்ற வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கும்போது you don't worry, we take care of Annamalai அப்படின்ட்டார் Amitshah.
ம். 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 ம்.
ஸோ வந்து அங்கேயே க்ளோஸ் ஆயிடுச்சு.
ஒரே வார்த்தை முடிஞ்சுச்சு. ஓகே.
Annamalai யை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க தலையிடாதீங்க அப்படின்ட்டாரு.
ம்.
Which means என்னன்னா, எங்க பார்ட்டி விஷயத்துல நாங்க பாத்துக்கிறோம், நீங்க தலையிடாத, அந்த அளவுக்கு நீ சொல்லாத, நீ கேளு, நீ கேள்வி கேட்கிற, நீ you you don't ask questions.
ம். ஆ. ஆனா அவங்க மட்டும் இதுல தலையிடுறாரு. இப்படி சொல்றான் Amitshah, அதிமுக கிட்டயும் அப்படிதான் நடந்துக்கணும், நீங்க அதிமுக ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் எல்லாம் சேர்த்துக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு Amitshah க்கு என்ன உரிமை இருக்கு?
அங்கதான் எடப்பாடியாருடைய ஆளுமை என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ.
இங்க இருந்து பிளைட் ஏறி பிளைட்ல டிக்கெட்ல பேரே போடாம குடு குடுன்னு ஓடி போய் அங்க Amitshah வீட்டுல போயிட்டு ஜி அப்படின்னு போய் உக்காந்தா கூட no no O P S, no Dinakaran, no Sasikala அப்படின்னு தைரியமா முழங்கிட்டு வந்திருக்கிறார்.
ம். ஆ. ஆனா என்ன ஓபிஎஸ் நல்லதுக்கு தான் நடக்குதுன்னு சொல்றாரு.
நல்லதுக்கு நடக்குது, ஆனா யார் நல்லதுக்குன்னு தெரியலையே.
தெரியலையே.
ஐயாவுக்கு வழக்கம் போல இதுல லூப்ல தான் விட்டுருக்குறானுங்க.
ஓகே.
என்ன நல்லது எது கெட்டது அவர் பாவம், அவருக்கு என்ன புரியுது பாவம் சொல்லுங்க.
ம்.
அதனால வந்து என்னன்னா, அங்க போய் நைட்டு எட்டரை மணிக்கு மீட்டிங் ஆரம்பிச்ச உடனேயுமே நமக்கு கிடைக்கிற தகவல், எட்டரை மணிக்கு மீட்டிங் ஆரம்பிச்ச உடனேயுமே வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வந்து அவங்க தனியா அவங்க எல்லாரும் ஒன்றா தான் உட்காந்து பேசிக்கிறாங்க.
ம். ம்.
அப்பதான் அந்த சால்வை போட்டது இந்த படம்லாம் நடந்து முடிஞ்சிருக்குது. முடிச்சதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் யார் Amitshah வும் எடப்பாடியும் தனியா இன்னொரு ரூம்ல போயிட்டு பேசியிருக்கிறாங்க.
ஓ.
உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இவர் பேசுற இங்கிலீஷ் அவர் பேசுற இங்கிலீஷுக்கு புரியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும்.
ம். ஆமா.
உள்ளுக்குள்ள டிரான்ஸ்லேட்டர் இருந்ததா சொல்றாங்க.
ஓகே.
டிரான்ஸ்லேட்டர் இல்லாம ரெண்டு பேரும் முக்கால் மணி நேரம் கம்யூனிகேட் பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை.
முடியாது. ம்.
அவர் ஒன்று சொல்லுவார், இவர் ஒன்று சொல்லுவார். உங்களுக்கு நினைவு இருக்கா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற எலெக்ஷன் நேரத்துல Amitshah இங்கேருந்து வந்து ஐடிசி ஹோட்டல்ல பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
ஆமா, ஆமா.
அப்பயே வந்து பாத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்லேட்டர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஓபிஎஸோட பையன் இருக்காப்லையே, மூத்தவர் ரவீந்திரநாத், அவர் தான் டிரான்ஸ்லேட்டர்.
ரவீந்திரநாத். ம்.
டிரான்ஸ்லேட்டர் இப்போ எப்படி டிரான்ஸ்லேட்டர் நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க வந்து நீங்க சொல்றத நான் மொழிபெயர்த்து அவர்கிட்ட சொல்லணும், ரைட்டுங்களா?
அவரு சொல்லணும். ஆமா, ஆமா.
எடப்பாடி வந்து நாலு சீட்டு சொல்லு அப்படின்னாக்க ஒன்பது சீட்டு சொல்லிட்டாரு அப்படிங்க வேண்டியது.
<laughs> மொழியை டிரான்ஸ்லேட் பண்ணல, நம்பர் ஏன் தப்பா டிரான்ஸ்லேட் பண்ண சொல்றாரு அவரு?
அப்படின்னா நம்பரையே டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னதுனாலதான் அங்கேயே எடப்பாடி கடுப்பாகி தம்பி ரவி நீ வெளில இரு ராஜா அப்படின்னு அங்கேயே சொன்னது.
ம். ம். சரி.
அதனால என்னன்னா அந்த டிரான்ஸ்லேட்டர் பிரச்சனைலாம் வரும். அதுக்கு தான் வந்து உள்ளுக்குள்ள அவங்க டெல்லிக்குள்ள Amitshah வுக்கு தெரிஞ்ச ஒரு டிரான்ஸ்லேட்டர் தான் உள்ள வச்சு அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. முக்கால் மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. பல்வேறு விவகாரங்கள், அதாவது எடப்பாடி தரப்புக்கு மேலே இருக்கக்கூடிய வழக்குகள், அவங்க சுற்று வட்டாரங்கள்ல நடத்தப்பட்ட ரெய்டு, அதுல கிடைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள், இது எல்லாத்தையும் சொல்லி, அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் யார் யார் மேலாம் வழக்கு இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது, ஏன் நீங்க இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்கலாம் பேசப்பட்டு அப்பதான் இவர் சில விஷயங்கள் முன் வச்சதா சொல்றாங்க.
ம்.
எப்படின்னா, நீங்க எங்க மேலேயே இவ்வளோ டோசியர் இவ்வளோ பேர் கட்டுக்கட்டா எடுத்து தூக்கி போடுறீங்க, திமுகவை நீங்க என்ன பண்ணீங்க,
ம். ஆ.
திமுக ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்க போய் தான் இரு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே வந்து ட்வீட் பண்ணதா அவர் சொல்றாங்க.
<clears throat>
ஒரு ட்வீட் ஒன்று வந்திருக்கும் பார்த்துருப்பீங்க, அதுவும் நைட்டு தான் வந்திருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
அது
ஆமா, சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றாங்க.
கரெக்டாக அந்த சந்திப்பு நடந்து சந்திப்பு ரெண்டு மணி நேரம் நடந்துச்சு. நீங்க ஒரு ஒன்பதரை பத்து மணி சம்திங் அந்த டயத்துல அந்த இது வந்திருக்கும்.
ம். ஆமா.
அந்த டயத்துல வந்து Amitshah தான் போறாரு. ம ம மது இந்த மாதிரி கொள்ளை இதெல்லாமே வந்து முடிவுக்கு வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஊழல் எல்லாமே முடிவுக்கு வரும் அப்படின்றாரு.
ஊழல்.
என்னன்னா அங்கேயே வந்து எடப்பாடி டேரக்டாக கேட்டிருக்கிறாரு, எங்க மேல இவ்வளவு குற்றம் சொல்றீங்க, இவ்வளவு ஆதாரம் இருக்குங்கிறீங்க, ஆனா ஒண்ணு கூட நீங்க கை வைக்கலையே. நீங்க செந்தில் பாலாஜி தூக்கி நானூத்தி எழுபத்தி நாள் உள்ள வச்சீங்க, வெளியில வந்து அவர் அமைச்சர் ஆயிட்டாரு. இன்னைக்கு உங்க டிபார்ட்மெண்ட் அமலாக்கத்துறை மீதே ஒரு வழக்கு ஒண்ணு போடுது டாஸ்மாக் நிறுவனம், எங்களை விசாரிக்கிறதுக்கு இவங்க யாரு அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க.
ம்.
இந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு ஃபோர்ஸா அவங்க இறங்கி அடிக்கும் பொழுது நீங்க எங்க அவங்கள டச்சே பண்ண மாட்டேங்கிறீங்களே, நீங்களும் திமுகவும் சிட்டிங்ல போயிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் முன்வைக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் பேசியிருக்கிறார்.
ம்.
ஸோ பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள சில தகவல்கள் பரிமாறப்பட்டதா சொல்றாங்க. அது என்ன தகவல்னு சொல்ல மறுக்கிறாங்க. முடிச்சுட்டு வெளியில வந்து அதுக்கப்புறம் திரும்ப ஒரு இருபது நிமிஷம் தனியா பேசியிருக்கிறாரு. கே பி முனுசாமி எல்லாரையும் வச்சுக்கிட்டே பேசியிருக்கிறாரு. அலையன்ஸை தொடரணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம், அது நம்ம எலெக்ஷன் நேரத்தில் நம்ம முடிவு பண்ணுவோம், சீட்டு பங்கீடுலாம் நம்ம தொடர்ந்து முடிவு பண்ணிக்குவோம், பட் நீங்க நம்ம கூட இருங்க, பிரைம் மினிஸ்டர் அதையும் விரும்புறாரு, நானும் அதை தான் விரும்புறேன் அப்படிங்கிறத அவர் கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறார். ஸோ மீட்டிங் முடிச்சதுக்கப்புறம் அவர் எல்லாருமே கிளம்பி வந்திருக்கிறாங்க. நைட்டு வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு இன்னைக்கு காலையில தான் டெல்லியிலேருந்து பதினொன்றரை மணி ஃப்ளைட்டை பிடிச்சி அவங்க கிளம்பி வந்தாங்க.
ம். சரி, இப்ப அதிமுக திரும்பவும் பாஜகவோட கூட்டணி போறதுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்றது தெரியுது. இதுல வந்து யாருக்கு லாபம்? அதிமுகவுக்கு லாபமா, இல்ல தனி மனிதர்களுக்கு லாபமா, இல்ல திமுகவுக்கு லாபமா இப்படின்ற கணக்கெல்லாம் போயிட்டு இருக்குல்ல.
இதுல பெருமளவு லாபம் அடைஞ்சது யாருன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான்.
ம். அப்படியா?
ஆமா, அதாவது ஒரு மிகப்பெரிய அளவுல விமர்சனங்களை நீ எழும்பும், அடிமை அதிமுக,
ம்.
ம்.
அடிமை Edappadi palaniswami, கடுமையான விமர்சனங்கள் வரும், மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
திமுக சைடுல இருந்து நாங்க அப்பாலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம் உங்க பாஜக அடிவருடிகள் அப்படின்னு சொல்லி யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க, பாருங்க போயிட்டு டப்புன்னு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கடுமையான விமர்சனம் பண்ணிருப்பாங்க.
ம். இந்த நம்பகத்தன்மையை அடி வாங்கும்.
நம்பகத்தோட பெருமளவு அடி வாங்கும், ரொம்ப மோசமா அடி வாங்கும்.
ம்.
குறிப்பாக பதினஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தினர் மத்தியில இனி அதிமுக, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பேர் ஏற்பட்டிருக்கு.
ம்.
போய் Amitshah ட்ட போயிட்டு சரண்டர் ஆனதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஆனா இதுல அவருக்கு லாபம் என்ன அப்படின்னா, கட்சியோட பொதுச் செயலாளர் தன்னை ரீட்டைன் பண்ணிக்கிட்டார். அவர் தன்னை சுத்தி தன்னுடைய பதவிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஒன்று ஏற்பட்டுச்சுல்ல.
ம்.
இப்போ செங்கோட்டையன் மூலமாக, வேலுமணி மூலமாக ஒரு பெரிய அளவுல ஒரு அச்சுறுத்தல் ஒன்று கிரியேட் ஆச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் கண்டெயின் பண்ணிட்டார் இப்போ.
ம்.
அதே மாதிரி தான் மேலையும் தன்னை சுத்தி இருக்கிறவங்க மேலையும் ஒரு வழக்குகள், வம்பு வழக்குகள், ரெய்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஸ்திரங்கள் ஏவப்பட்டுச்சுல, அதையும் கண்டினியூ பண்றாரு. இனி எலெக்ஷன் கமிஷன் இதை நோண்டுமா சொல்லுங்க?
ம்.
இனி எலெக்ஷன் கமிஷன் அதிமுகவை நோண்டுமா? இனி இந்த ஆ சார் கிளீன் ஷீட் சார் அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல, இப்போ அப்படித்தானே போக போகுது.
ஒரு பிரச்சனையும் இல்லை சார் அப்படின்னு கிளீன் இது கொடுத்துருவாங்க. ம்.
ஸோ வந்து இந்த மாதிரி அவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், நெருக்கடிகள் இது எல்லாத்துலேயுமே டெல்லியோடைய அனுகிரகத்தை பெற்று அதை வந்து அப்படி கண்டன் பண்ணிட்டார். பட் இதனால வந்து உங்களுக்கு அதிமுக உடைய இதை வந்து போய் அடமானம் வச்சுட்டாரான்னு கேட்குறீங்க அப்படின்னா அது எலெக்ஷன் இருக்கிறதுலாம் தெரியும். ஏன்னா சீட்டு பங்கீடு வரும்பொழுதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து Amitshah கிட்ட அஞ்சு சீட்டுக்கு மேல கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி அப்படி சுருக்கின மாதிரி சுருக்குவாரா, இல்ல கொட்டு வாங்குறதுக்கு பயந்துக்கிட்டு இந்தாங்க அறுபது சீட்டு அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுப்பாரா அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு எலெக்ஷன் இருக்கிறதுல தான் தெரியும்.
ம். ம்.
ஆனா அவர் வச்ச கோரிக்கை, நான் அலையன்ஸுக்கு ஓகே, அலையன்ஸுக்கு ஓகே, அது எலெக்ஷன் நேரத்தில் பார்த்துக்குவோம், பட் ஓகே மனமாச்சரியங்களை மறந்து இணைந்து செயல்படலாம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
ஆனா திமுகவை ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு தான் அவர் சொல்லிட்டு வந்திருக்கிறார்.
ம்.
ஸோ அதில் பெரும்பகுதி லாபம் பார்த்துருக்கிறது எடப்பாடி பழனிசாமி. அது ஒரு சின்ன அளவுக்கு சரி ஓகே, நமக்கு நேம் செக்கில் இருந்த அளவுக்கு ஒரு என்டிஏல ஒரு சொல்லிக்கொள்ள அளவுக்கு ஒரு பெரிய கட்சி நமக்கு சேர்ந்திருக்கு அப்படின்னு BJP சைடில் நம் நம்பலாம். ஏன்னா வந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் உட்காந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உட்காந்தவர் ரெண்டே மாசத்துல எஞ்சி ஓடி போயிட்டார்.
ம். ம்.
ஸோ வந்து அந்த ஒரு ஒரு இது இருக்குல்ல, அவமானம் இருக்குல்ல, அந்த அவமானத்தெல்லாம் தொடச்செறிஞ்சு சரி ஓகே இனிமே நம்ம பக்கத்தில் இருப்பாரு அப்படிங்கிற ஒரு இதோட அவங்க பயணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இதுல இருபத்தி ஆறுல இதுல யாரு பெரிய அளவில் அடி வாங்க போறா, யாருக்கு ஒரு பெரிய சிக்கலை எழப்போகுது அப்படின்னா உங்களுக்கு முதல்ல பெரிய அளவில் சிக்கலை எழப்போறது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு.
ம்.
ஏன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து அதிமுக வச்சிருந்துச்சு, ஒரு கூட்டணி ஆப்ஷனா.
ஆமா.
ஏன்னா அவங்க தனிச்சே போட்டியிடுற ஐடியால தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அதிமுகவுடைய சே அணி சேர்ந்துட்டோம்னா அது ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி கூட்டணி அமையும்னு அவங்க நம்பினாங்க.
ம்.
பட் அந்த அந்த ஹோப் அவங்க கொடுக்கவே இல்லை.
ம்.
ஒரு சிக்னலை கொடுக்கணும்ல, ஆஹ் மற்றவங்களை விமர்சனம் பண்றோம், மற்றவங்களை திட்டுறோம், உங்களை திட்டுறோம் பார்த்தீங்களா அப்படின்னாலும் ஏதாவது சொல்லணும்.
ஆமா.
அதுவும் அந்த சிக்னலும் கொடுக்கவும் இல்லை. அப்போ வந்து எடப்பாடிக்கு ஒரு ஆப்ஷனே இல்லை, நீங்க டெல்லியில போய் சரண்டர் ஆகணும் கொடுத்தாரு.
ம். ஆனா எடப்பாடி அந்த சிக்னல் எல்லாம் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். யாரும் விஜய் விமர்சிக்க கூடாது அப்படின்லாம் உத்தரவு கொடுத்திருக்காரு.
ஆமா, அது கொடுத்தாரு. உங்களுக்கு ஜெயக்குமாரை வச்சுக்கிட்டு அப்படியே பேசினாரு.
ம்.
இதெல்லாம் பல விஷயங்கள் நடந்ததுன்னு வச்சுங்களேன். ஆனா அவங்க சைட்லேருந்து ரெஸ்பெக்டாக ஒரு சிக்னல் வராத போது இவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை, BJP போய் சரண்டர் ஆக வேண்டியதாகி போச்சு. ஸோ பெரிய அளவில் ஒரு எலக்டோரலா மிகப்பெரிய அளவில் நெருக்கடியை சந்திச்சிருக்கிறது வந்து தமிழக வெற்றி கழகம்.
ஓகே.
அதே அளவுக்கு உங்களுக்கு ஆட்சி நிர்வாகத்திலையும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி நெருக்கடியை சந்திக்க போக வந்து திமுக.
ம்.
ஏன்னா ஒருவேளை இப்ப எடப்பாடியோட கோரிக்கை ஏற்று அவங்க டெல்லி வந்து விசாரணை அம்புகளை வந்து பாய்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிட்டிங் மினிஸ்டர்ஸ்க்கும் சரி திமுக கவர்மெண்ட்டுக்கும் சரி பெரிய அளவில் நெ நெருக்கடிகள் வர ஆரம்பிக்கும்.
ம்.
இந்த அலையன்ஸை எந்த அளவுக்குலாம் உடைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உடைக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்குள்ள சீட்டு பங்கீடு விவகாரம் இப்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
ஏன்னா மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்க பெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறைந்தபட்சம் வந்து பன்னெண்டு தொகுதிகள் கேட்குது.
ம்.
ஏன்னா ஏழு தொகுதிகள் அவங்க வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனது மட்டும்தான் மாநில கட்சி அந்தஸ்தை அவங்க தக்க வச்சுக்க முடியும்.
ஓகே.
அப்போ எங்களுக்கு பன்னெண்டு தொகுதி கொடுங்கன்றாங்க. ஏற்கனவே ஆறு தொகுதியில போட்டிட்டவங்க டபுள் ஜம்ப் அப்படியே ஜம்ப் ஆகி டபுள் எண்ணிக்கையில கேட்கறாங்க. அவங்களுக்கு பன்னெண்டு தொகுதி கொடுத்தாங்கன்னா கம்யூனிஸ்டுகள், மதிமுக இந்த கட்சிகளுக்கெல்லாம் கூடுதலாக ஒதுக்கீடு, காங்கிரஸ் அதிகமா கேட்கும்.
அவங்களும் அதிகமா கேட்பாங்க. ம்.
அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறப்ப எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ சீட்டு பங்கீடு விவகாரமே திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பை கிரியேட் பண்ணுது.
ம்.
இந்த சூழல்ல உங்களுக்கு மத்திய விசாரணை அமைப்புகள் வந்து அம்புகளை பாய்ச்சு செந்தில் பாலாஜிக்கு நீங்க நெருக்கடிகள் பெரிய அளவுல உருவாகலாம்.
ஆமா.
அங்க இருக்கக்கூடிய திமுகல வசதி படைத்த அமைச்சர்களுக்கு மேல ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகள் உருவாகலாம். திமுக மேலிட குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுக்கு நெருக்கடிகள் உருவாகலாம். இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து வரும்.
ம்.
இதெல்லாம் எப்படி ஸ்டாலின் சமாளிக்க போறாரு அப்படிங்கிறதுலதான் அவங்களுடைய இது இருக்குது.
ஓகே. ஆனா ஒட்டுமொத்தமா நான் மக்கள் பிரச்சனையை பேச போறேன்னு சொன்னாரு. இதுல எங்கேயுமே மக்கள் பிரச்சனையும் வரலையே.
மக்கள் பிரச்சனை கொடுத்துருப்பாரு. ஏதாவது ஒரு ஏ ஃபோர் சீட்ல அப்படியே எழுதி கச்சத்தீவை பிரதமர் வந்து இலங்கைக்கு பயணமாகும் பொழுது கச்சத்தீவை மீட்பது குறித்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாகி வருகிறது, இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஒரு பத்து கோரிக்கை எழுதி, அதை நீங்க பார்த்துருப்பீங்களே விஷுவல்ஸ்லயே, இந்த பக்கம் வேலுமணி கையில ஒரு ஃபைல் வச்சிருந்துருப்பாப்புல, அங்க ஒரு ஃபைல் வச்சிருப்பாங்க.
ம். ஆ.
கேட்டா அந்த ஃபைல் தாங்குவாங்க, இந்த ஃபைல் தான் கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிக்குவாங்க.
ம்.
சொல்லிக்கிறது தானே. அவங்க போகும் பொழுதே நீங்க அவர் போய் ஃப்ளைட்டை விட்டு இறங்கும் பொழுதே வந்து இங்க பல பேர் வந்து செக்யூரிட்டி பிரான்ச்சு சிஐடியில வந்து எழுதி எழுதிட்டான், அறிக்கை எழுதிட்டான், இந்த காரணத்துக்கு வேண்டிதான் அவர் அங்கே போய் இறங்குனாரு, இதைத்தான் அவர் சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி கரெக்டா அவங்க என்ன எழுதியிருந்தாங்களோ அதே தான் அடுத்த நாள் காலையில வந்து ஒப்பிச்சுட்டு போனாரு.
ம். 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 ம்.
போய் Amitshah போய் பாட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி. இங்க சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது, ஆஹ் அங்க போய் மக்கள் பிரச்சனையை பேசல.
அங்க மக்கள் பிரச்சனையை பேசல.
நீங்க நான் அங்க வெளிநடப்பு பண்ணிட்டு நீங்க போயிட்டு இங்கேருந்து ஃப்ளைட் ஏறி போயிட்டு Amitshah போய் பார்த்து அவர்கிட்ட மக்கள் பிரச்சனையை பேச வந்தோம்னு சொல்றீங்க. சரி, மக்கள் பிரச்சனையை பேச வந்தீங்க, மறுக்கிறது கிடையாது. அதுக்கு எதுக்கு மூணு கார் மாறி மாறி போனீங்க?
ம்.
நீங்க தங்கியிருக்கிற ஹோட்டல்ல ஃப்ளை அதாவது ஃப்ளை ஏர்போர்ட்ல இருந்து ஹோட்டலுக்கு போறதுக்கு இனோவா கார், ஹோட்டல்ல இது ஹோட்டல்ல இருந்து Amitshah வீட்டுக்கு வர்றதுக்கு ஆடி கார், Amitshah வீட்டுல இருந்து திரும்ப ஹோட்டலுக்கு போறதுக்கு பென்ட்லி கார். நீங்க எதுக்கு கார் மாறி மாறி போறீங்க?
ம்.
ம்.
அது ஒரு கேள்வி வருது இல்ல. ரெண்டாவது, நீங்க தான் காலையிலே ஃபிளைட்டை விட்டு இறங்கும் பொழுது எப்பா Amitshah பார்த்து இந்த மாதிரி தமிழகத்துடைய பிரச்சனைகள்லாம் பத்தி பேசுறதுக்காக வேண்டி தான் நாங்கள் வந்தோம் சொல்லிட்டு போங்க.
சொல்லிட்டு போயிருக்கலாமே. ம்.
இங்கதான் சட்டமன்றத்திலே முதல்வர் சொல்லிட்டு போயிட்டாரு, ஒரு முக்கியமான பிரமுகரை பார்ப்பதற்காக தான் அவர் டெல்லி பயணமாயிருக்கிறார், அந்த பிரமுகரிடம் இருமொழி கொள்கை குறித்து Edappadi palaniswami வலியுறுத்த வேண்டும் அப்படின்னு சட்டமன்றத்துல பேசிட்டாரு.
ம்.
நீங்க அங்க போய் பதில் சொல்ல வேண்டியதானே?
ம்.
ஆமாங்க இவரை தாங்க பார்க்க வந்தோம், இதுதாங்க பேச போறோம் சொல்ல வேண்டியதானே? அங்க போய் உட்காந்துக்கிட்டு இல்ல இல்ல ADMK ஆபீஸ் தான் பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லி நைட்டு எட்டரை மணிக்கு கே பி முனுசாமி வேலுமணி எல்லாம் வந்தோடனையும் எல்லாரையும் வண்டியில தூக்கி போட்டுக்கிட்டு நேரா போயிட்டு Amitshah வை போய் பார்த்தீங்கன்னா கூட்டணி உடன்படிக்கை பேசத்தான் வந்தீங்க அப்படிங்கிறது தான் தெரியும், ரைட்டுங்களா?
ம்.
அங்க போயிட்டு உட்காந்து தமிழக நலன் சார்ந்து அதெல்லாம் வந்து சும்மா பொம்மாத்து வேலை.
ஒட்டுமொத்தமா Edappadi palaniswami என்ன சொல்றாருன்னா, கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு சொல்றாரு. ஆனா நேத்து அவர் பண்ண விஷயங்கள், டெல்லியில போய் சந்திச்சது, அங்க பேசுனதெல்லாம் வச்சு பார்த்தா கொள்கை அப்படிங்கிறது தன்னையும் தன்னுடைய பதவியையும் காத்துக்கிறதுக்காக இருக்கிறது தான் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெளிவா தெரியுது.
ஆமா,
அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இன்னும் ஓப்பனா நாங்க கூட்டணி அமைச்சிட்டோன்றதை அவங்க வெளியே சொல்லல. ஏன் அந்த தயக்கம்? அந்த தயக்கம் எப்போ உடையும்?
ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், வரக்கூடிய சனி பயிற்சி வந்து எடப்பாடிக்கு ரொம்ப பிரமாதமா இருக்க போறதா அவர் நம்புறார்.
ம். ஓஹோ.
வர இருபத்தி ஒன்பது, இன்னும் சொல்ல போனா வர இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு பத்து மணிக்கு மேல ராஜா யோகம் அப்படியே கூரையை பிச்சுக்கு பொது பொதுன்னு கொட்ட போகுதுன்னு நம்புறாரு.
ம். ஓஹோ.
ஸோ வந்து அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறது தான் ADMK வட்டாரங்கள்ல சொல்லக்கூடிய தகவல்.
அவரு சரி, சனி பெயர்ச்சி பலன்கள் அவருக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாமே தொடர்ந்து.
ஆமா, ஓகே, நன்றி.
நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.